எப்பா தமிழக முதலமைச்சர் எப்பா மு க ஸ்டாலின் அவர்களே, இதுனா தமிழகத்துல கண்ணை திறந்து பாக்குறீங்களா? எவ்வளவு போராட்டம் நடக்குது, எவ்வளவு மக்கள் அவதிப்படுது. மீட்டிங்ல மட்டும் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்லி துண்டு சீட்ல எழுதி கொடுக்கறத படிக்கிறீங்களே முதலமைச்சர் அப்பா, உன் புள்ளிங்க திருத்தணியில என்ன காரியம் பண்ணி வச்சுக்குது கொஞ்சம் பாத்தியாப்பா? எப்பா முதலமைச்சர் எப்பா, அதுவும் பட்டம் பகல்ல ட்ரெயின்ல ஒரு அப்பாவி இளைஞனை, நம்ம வட வடமாநிலத்தினுடைய சகோதரனை ரீல்ஸ் மோகத்துல கஞ்சா குடிச்சிட்டு பட்டம் பகல்ல மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து பதினெட்டு வயசு கூட ஆகலப்பா. எப்பா கஞ்சா குடிக்க வச்ச அப்பா, கஞ்சா குடிக்க வச்ச அப்பா காவல்துறையில கட்டுப்பாட்டை இழந்து சட்டம் ஒழுங்கை இழந்து இன்றைக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்ன அப்பா, உங்க இரும்பு கரத்தை எங்கன்னா கைலாங்கல்ல போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி துண்டிங்களாப்பா? அப்பா முதலமைச்சர் அப்பா, கண்ணை திறந்து கொஞ்சம் பாருங்கப்பா. இன்றைக்கு தமிழகம் சுடுகாடாய் மாறிக்கொண்டிருக்கிறது. உண்மையாகவே ஒரு ஜனநாயக நாட்டில தான் இந்த தமிழகத்துல நம்ம வாழ்றோமா அல்லது சுடுகாட்டுல வாழ்றோமா? பதட்டமாக இருக்கிறது. அந்த காணொளி காட்சியை பார்க்கும் பொழுது பதினெட்டு வயசு கூட ஆகல, பதினேழு வயசு பதினாறு வயசு பையன் காஞ்சா குடிச்சிட்டு பட்ட பகல்ல ஒரு அப்பாவி வடமாநிலத்தினுடைய இளைஞனை, அவனுக்கு குடும்பம் இருக்கிறது, அவனுடைய கனவுகள் என்னவா இருக்கும், தன் குடும்ப கஷ்டத்துக்காக தமிழகத்துல வந்து பிழைக்கிறாங்க. அதைத்தான் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார் அன்றைக்கு, தமிழகத்திலே வட இந்தியர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லி. இன்றைக்கு நடந்திருக்கிறது பாத்தீங்களா? எங்க போனாங்க அண்ணன் திருமாவளவன், சமூக நீதி பேசுகின்ற, சமத்துவம் பேசுகின்ற திருமாவளவன், சு வெங்கடேசன் சொம்படிக்கிற மீடியாக்களை பார்த்து கேட்கிறேன். நேத்து ரெண்டு நாளா இப்படிப்பட்ட சமூக வலைத்தளத்துல பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க. மகளிர் அணி மாநாட்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது ஒரு சில சொம்பு ஊடகங்கள். அந்த சொம்பு ஊடகத்தை பார்த்து கேட்கிறேன், தமிழகம் சட்டம் சந்தி சிரிக்கிறது என்று சொல்லி தலைப்பை போட்டு உங்களால் விவாதிக்க முடியுமா? ஒரு அப்பாவி இளைஞனை அவனுடைய கனவை சதித்திருக்கிறது இந்த தமிழகத்தினுடைய காஞ்சா மாடல். என்ன புடுங்கி திராவிட மாடல், காஞ்சா மாடல் சொல்லி பேரை வச்சுங்கடா. இன்னும் ஆறு மாசம் எப்போ ஒழிய போகுதுன்னு சொல்லி தெரியல. தேர்தல் கமிஷன் தயவு செய்து தேர்தல் தேதியை டிக்ளேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சி, மன்னர் ஆட்சி, குடும்பம் ஆட்சி, கோபாலபுரத்தினுடைய ஆட்சி ஒழிய வேண்டும். அண்ணன் திருமாவளவன், சு வெங்கடேசன், முத்தரசன் போன்றவர்கள்லாம் வாயை திறந்து பேசுங்கய்யா. இதே பீகார்ல நடந்திருந்தா, இங்க இருந்து போய் ஒரு தமிழ் அங்க போய் அடி வாங்கியிருந்தா என்னென்னலாம் கத்திருப்பீங்க, எவ்வளவு போராட்டம் பண்ணிருப்பீங்க, ரோட்டுக்கு வந்து ரயில் மறியல் பண்ணிருப்பீங்க. ஆஹ் உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ரெண்டு சீட்டு அடிமையாய் வைத்திருக்கிறதே இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அடிமை வேலை செய்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஒரே ஒரு கண்டனத்தை உங்களால் கொடுக்க முடியுது. நீங்க எங்க கொடுப்பீங்க? உங்க சொந்த தலித்த மக்களுடைய வாழ்ற அந்த டேங்க்லயே மலத்தை கல மலத்தை கலந்தானுங்க. அதையே கண்டுபிடிக்க வக்கில்லாத இந்த திமுகவோடு கூட சேர்ந்து சொம்படித்து கொண்டு இருக்கிறீங்க. ஆகவே இந்த சிறுவர்களை செங்கற்பட்டு ஜெயிலுக்கு, சீரார் ஜெயிலுக்கு கொண்டு போய் உள்ள போட்டு அவன் ஐம்பது நாள் அறுபது நாள்ல வந்துருவான். வந்துட்டு போய் திரும்பி தவளத்தா திரும்பி செல்ஃபி முகத்துல, திரும்பி காஞ்சா முகத்துல இன்னொருத்தங்கிட்ட போய் கைகுலியா சேர்ந்து திரும்பி கொலை பண்ணுவான். ஆனா இப்படிப்பட்ட சிறுவர்களை அவர்கள் யார் சூரத்தை சேர்ந்த காவல்துறை இடத்துல ஒப்படைங்க. அவர்கள் கண்டிப்பாக எங்களுடைய மோடி அரசு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கும். அந்த தண்டனையை பார்த்து இன்னும் இந்த தமிழ் காவல்துறையை பார்த்து நான் கேட்கிறேன், பாவம் காவல்துறை உங்களுக்கு எங்க, நீங்களே இந்த காஞ்சா குடி குடிமக்களை பார்த்து பயப்படுறீங்க, எங்களுக்கு தான் வம்புன்னு சொல்லி ஒதுங்கி போயிடுறீங்க. பாவம் ஸ்காட்லாண்டுக்கு ஈடான காவல்துறை இன்றைக்கு கோபாலபுரத்தினுடைய கொத்தடிமையாய் மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்க இப்ப பாஜக காரனோ இல்ல எதிர்கட்சிக்காரனோ திமுக தப்பை தட்டி கேட்டா உடனே என்ன பண்றது, அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர், திமுக ஒன்றிய செயலாளர் சொன்னா கையில எதனா ஒரு கவரை கொடுத்தா உடனே இவனை என்ன பண்ணுவீங்க, பதிவு போடுறதுக்கோசம் அரெஸ்ட் பண்ணுவீங்க. காஞ்சா விற்கிறான், ஊருக்கு ஊரு காஞ்சா, தெருவுக்கு தெருவு காஞ்சா, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலே காஞ்சா விற்கிறான். அவனெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கு கோபாலபுரத்தினுடைய குடும்பத்துக்கு கொத்தடிமையாக இன்றைக்கு எல்லா காவல்துறையும் சொல்ல, காவல்துறை ஒரு சில காவல்துறை இன்றைக்கு ஏவல் துறையாக மாறி இருக்கிறது. ஆகவே இந்த கொடூரமான இந்த சம்பவம், திருத்தணிலே நடந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கண்டிப்பாக வேரோடு கூட அகற்றப்படும். அதற்கு முன்பதாக இந்த சிறுவர்களை தயவு செய்து நீங்க வெளியே விட்டுறாதீங்க. கொடூரமான தண்டனையை நீதி அரசர்கள் தானாக முன்வந்து இந்த தண்ட இவர்களுக்கு கொடூரமான அதிகபட்சமான தண்டனையை கொடுத்தாதான் இப்படிப்பட்ட செயல்கள் மீண்டும் தமிழகத்துல நட நடைபெறாது என்று சொல்லி இந்த காணொலி மூலமாய் நான் பதிவிடுகிறேன். அப்பா கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்கப்பா. வீட்டுல பத்துன்ட்டு ஏதோ மீட்டிங்க்கு மட்டும் வந்து நேரா எழுந்து வந்து துண்டு சீட்டை படிக்கிறது இப்ப டேப்லெட் வாங்கி வச்சிட்டிங்க பழகுது நீங்களும் உங்க பையனும். ஆகவே பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய விளைவை இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக மக்கள் தருவார்கள் என்று சொல்லி.